வணக்கம் நேயர்களே, இன்றைய தினமும் உங்கள் விருப்பம் என்ற நிகழ்வினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினமும் தலைநகர் கொழும்பிலே அமைய பெற்றிருக்கின்ற செட்டியார் தெரு என்ற பகுதியிலிருந்து தான் வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது.
என் வயசு எழுபத்தி அஞ்சு ஆகுது, செவன்டி ஃபைவ் ஏஜ் ஆகுது. இங்கே வந்து பன்னெண்டு வருஷமாக செய்கிறது இந்த தொழிலை. நாங்கள் சொந்த இடம் கொழம்பு. நான் முதல் மேசன் வேலை செஞ்சது. இருபது வருஷம் மேசன் வேலை செஞ்சு கீழே விழுந்துட்டேன். விழுந்து முதுகு டேமேஜ் ஆகி போச்சு. அதில் நான் வேலை செய்யலாம் போச்சு. பிறகு தான் டாக்டர் சொல்லிச்சு, இனிமேல் செய்ய வேணாம், ஏஜும் கூட தானே, விழுந்தா கஷ்டம், நீங்கள் சின்ன தொழில் என்ன செய்யுங்க. அது பிறகு தான் நான் நம்ம இந்த தொழிலுக்கு இறங்கினோம். எனக்கு பேரன் மகள் உண்டு, பேரன் உண்டு இருக்கு, மகன் உண்டு, மகள் உண்டு இருக்குது. ஆம்பளை பொண்ணு பொம்பளை பொண்ணு நான் இருக்கலாம். நீ வேணுமே எங்கள்கிட்ட செலவு, வயிற்று செலவு, எங்கள்கிட்ட வயிற்று செலவும் இருக்குது. அவங்க அவங்களுக்கும் மேலாது. அவங்களுக்கு எண்பத்தெட்டு வயசு ஆகுது இப்போ.
சரி, இந்த வயசுலயும் வந்து நீங்க எப்படி தொழில் செய்யறீங்க? சோம்பேறித்தனம் இல்லாம நல்லா
செலவுக்கு மாதிரி போதுமா ஒரு பத்து முந்நூறு டிக்கெட் அடிச்சா
வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப போகுது.
செலவுக்கு மாதிரி நீ இன்னைக்கு முற்றி எல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு போகணும். ஒரு ஏழு எட்நூறுவா காசு நாங்கள் எடுத்துகிட்டு போவோம். அந்தந்த எங்களுக்கு செலவு கிடைச்சா தான் பெரிய காரியம். மிச்சமாக இது ஒன்றும் கிடைக்க போகிறதும் இல்லை. இனி அந்த சும்மா வீட்டில் இருந்தாலும் சோம்பேறித்தனம் வந்துடும், வியாதி வந்துடும், யோசனை பண்ண போகிறோம். இதில் நேரம் போகிறது விளங்காது. காலம்புற வாரை வியாபாரத்தை பண்ணி வீட்டுக்கு போகிறேன். நீ வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் அவங்களுக்கு மருந்து எல்லாம் கொடுத்து நீ டைம் அதில் வேஸ்ட் ஆகுது.
சரி,
நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சு கொண்டு தான் ஃபேமிலி. வீட்டு அம்மா அப்பா சொல்லி இல்லை, நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சு தான் இந்த தொழிலுக்கெல்லாம் இறங்க காரணம். இனி அது ஒரு கவலை தான் இருக்குது வீட்டில். அம்மாவுக்கு அம்மா இறந்துட்டாங்க, என்னோட அம்மா இறந்துட்டாங்க. என்ன செய்ய, அந்த பீரியட் அப்படி கஷ்டமான பீரியட்.
வந்து உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னு சொன்னீங்க. ஆஹ் ஒரு பொறுப்புணர்ச்சி மிக்க தந்தையா என்னென்ன வழிவகைகள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க?
அவங்களும் வெளிநாட்டுக்கு அனுப்புனேன். அனுப்புனாலும் நீ அந்த நேரம் ஸ்ட்ரிக் கூட தான் வெளிநாட்டில். இனி அந்த நேரம் ஏதாவது வேறு கஷ்டம் சரி ரிட்டர்ன் வந்துட்டாங்க. இப்போ நீ அவன் அவரும் மகனும் இப்போ அழுத்தமலை தொழில் தான் செய்கிறேன், மேசன் தான் செய்கிறது.
என்ன தொழில் செய்யறீங்க?
நீ இந்த கொஞ்ச நாள் செய்யலை, நீ வெள்ளம் தானே எல்லாம் பக்கமும் எல்லாம் வெள்ளம். நீ சில நேரம் நீ மேசன் வேலை எந்த நாளும் வராது, கான்ட்ராக்ட் முடிஞ்சால் முடிஞ்சு.
இந்த அரசாங்கத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப வந்த அரசாங்கத்தை
சொன்ன மாதிரிக்கு நீ இப்போ போகிற மாதிரி நீ நல்லந்தான். ஆனால் அந்த வகைக்கு நாங்கள் அரசு அரசாங்க ஜாப் வெளியே செய்கிற இது அரசாங்க ஜாப் தான். இது இதுக்கு நாம் சம்பாரித்து நாம் சாப்பிட வேண்டும். நம்ம கைக்கு நம்ம
தன் கையே தனக்கு உதவி.
அந்த
பிடிச்ச நடிகர் யாரு?
நடிகர் வந்து விஜய். நேற்று ஷோன்னு பார்த்துக்கொண்டே இருந்தோம்.
ஏன் விஜய் பிடிக்கும் உங்களுக்கு?
அவரோட நடிப்பு நல்லா நடிப்பு, ஆக்ஷன் அது இதெல்லாம்.
நிகழ்ச்சியில விஜயோட பாடல் வருது. பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். அழகான பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள வந்தாச்சு. இப்ப இந்த செட்டியார் தெரு மக்களுடன் நாம் வந்து கலந்துரையாடலாம் அமைந்திருக்கு. அந்த வகையில் வந்து இந்த பகுதியில வந்து நிறைய விற்பனை நிலையங்கள், நிறைய வாடிக்கையாளர்கள், நிறைய நிறைய பேரை காட்டிட்டு வரோம். அது மட்டும் இல்லாத இங்க யாரு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களோட ஒரு அக்கா இணைஞ்சு கொண்டிருக்கிறாவோ பூ கொத்து பூ வியாபாரம் செய்றவ. குறிப்பாக வந்து பூ என்று சொன்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அந்த வகையில வந்து இந்த தொழிலை எவ்வளவு காலம் செய்யறாவோ, இதனால ஒரு நாளைக்கு எவ்வளவு வியாபாரம் ஈட்டுறான்னு சொல்லி அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
இந்த தொழிலை வந்து நான் பத்து வருடமாக செஞ்சு வரோம். சாதாரணமாக இப்போ வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் இருக்குது, ஜனவரி பிஸ்னஸ் இதுனால. சில நேரத்தில் பிஸ்னஸும் இல்லாமல் போகும். ஸோ பிஸ்னஸுங்கிறது வந்து இப்போ ஐயாயிரம் ரூபா ஒரு சமயம் மூவாயிரம், ஒரு நேரத்துக்கு அறவே இருக்கு, இல்லாமையும் இருக்கும். அப்படி தான் பிஸ்னஸ் எங்கட. அதில் தான் நாங்கள் வருமானம் குடும்பத்தில் எல்லாம் எல்லாமே இதில் தான் பண்ணுறோம். வேறு எங்களோட ஹஸ்பண்டும் இல்லை, நான் இதில் இந்த தொழிலை வச்சு தான் என் குடும்பத்தையே பார்த்துக்கொள்கிறேன். நாங்கள் வீட்டுக்கு கூலி கட்டுறோம், கரண்ட் பில், தண்ணி பில், ரெண்டு மூணு பிள்ளைங்க படிக்க வைக்கிறேன், எல்லாம் இதில் தான் செஞ்சு கொள்கிறேன். ஆனால் எனக்கு மிகவும் சந்தோஷம், இந்த கடவுளுக்காக இந்த தொழிலை செய்கிறது ரொம்ப மிகவும் சந்தோஷமாக தான் செய்கிறேன். ஆனால் வருமானங்கிறது வந்து இப்போ ஒரு நேரம் வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் கூட சேமிப்பு எங்களுக்கு வரும், மற்ற நாளெல்லாம் கொஞ்சம் குறவு, வருமானம் குறவு. அவ்வளோ அதை தான் சொல்ல விரும்புகிறேன். சொந்த இடம் வந்து நாங்கள் பதுல்ல, நான் கல்யாணம் பதுல்ல நாங்கள். ஆனால் நான் இங்கே கல்யாணம் முடித்து வந்ததுனால இங்கே இருக்கிறோம். இங்கே இருந்து தான் எங்களோட பிள்ளைங்கள்லாம் இங்கே இருந்து நாங்கள் இங்கேயே இருந்துட்டோம் மிச்ச நாளாகவே, வருஷ கணக்காக இருபது வருஷமாக. ஆனால் அவர் செஞ்சார் பத்து வருஷமாக அவர் இருந்தார், அவர் தான் செஞ்சார். இப்போ அவர் இல்லாத சொத்தமாக நான் செய்கிறேன் இந்த தொழிலை.
ஊருக்கு என்ன சிறப்பம்சம் இங்க?
எங்களுக்கு அங்கே ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்களுக்கு தொழிலில் சுட்டி தான் நாங்கள் இங்கே இருக்கோம். எங்களோட ஊர் ரொம்பவே பிடிக்கும் எங்களுக்கு. ஆனால் எங்களுக்கு அங்கே இருக்க முடியாத சூழ்நிலை. ஆனால் நாங்கள் லீவ் டைமில் போவோம், அங்கே சித்திரை டைம்ல எல்லாம் போவோம், அங்கே போய் தான் இருக்கிறது கூட. அங்கே தான் போயிட்டு எங்களுக்கு இருக்க ஆசை. ஆனால் எங்களுக்கு தொழில் இல்லாத சுட்டி தான் நாங்கள் இங்கே இருக்கோம்.
சரி, இந்த பூக்கள் எல்லாம் நீங்க எங்க இருந்து எடுப்பீங்க?
இது வந்து புத்தளத்துலேருந்து எடுக்கிறோம்.
என்ன விலைக்கு அடுத்து என்ன விலையை கொடுப்பீங்க நீங்க?
இன்றைக்கெல்லாம் பூ இன்றைக்கெல்லாம் பூ வந்து இந்த ரெண்டு இந்த ஒரு கிழமை அந்த பனி துளினால பூக்கள் குறைவு குறைவு, ஆயிரம் ஆயிரம் ஐயாயிரம் அப்படி போகுது. ஆனால் அப்படி இருந்தாலும் எங்களுக்கு இந்த ஓடர்ஸ், கல்யாண ஓடர்ஸ் அப்படி எதுவும் வந்தால் கொஞ்சம் வருமானம் இருக்குது. இந்த இப்போ இந்த டைம் கொஞ்சம் வருமானம் இருக்குது. இது வார மாதத்துக்கு அதுக்கு போனால் வருமானம் குறைவு எங்களுக்கு. ஆனால் இதில் தான் நாங்கள் எல்லாம் செய்கிறோம். எங்களோட குடும்பம், எங்களோட பிள்ளைகள் எல்லாம் இதில் தான் செய்கிறோம். காலையில் வருவேன். இந்த ரெண்டு பேர் ஒரு ஆள் வேலைக்கு வச்சுருக்கேன், அவங்க வேலை செய்வாங்க. இப்போ நான் போயிட்டு லன்ச் டைமை முடிச்சுட்டு பிறகு வருவேன். அம்மா இருக்காங்க, போய் லன்ச் கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு வருவேன்.
சரி, உங்களோட வாழ்க்கையில நடந்த மறக்க முடியாத சம்பவம் என்றா நீங்க எதை சொல்லுங்க? அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்துல மறக்க முடியாத.
வாழ்ந்தது வந்து எவ்வளவோ சொல்லலாம், அது சொன்னால் எனக்கு தாங்க முடியாது.
சரி, இப்போ வந்து நீங்க சொன்னீங்க உங்களோட பிள்ளைகள் வந்து மூணு பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லி. உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு தாயாக வந்து ஒரு பொறுப்புணர்ச்சி மிக்க தாயா, தாயன்னு சொன்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அந்த வகையில வந்து நீங்க உங்களோட பிள்ளைகளுக்காக என்னென்னத்தை வந்து அர்ப்பணிச்சிருக்கீங்க?
ஓ என்ன சொன்னப்பனா இப்பொழுது எங்கள் பிள்ளைங்களுக்காக நான் என்னையே அர்ப்பணித்து தான் செஞ்சு கொண்டிருக்கேன். அவங்களும் எனக்காக எது ஒன்றாலும் தாங்கிக் கொள்ள மாட்டாங்க. ம் அப்படி தான் இருக்கும்.
ஒரு நாளைக்கு வியாபாரம் இருக்கும், ஒரு நாளைக்கு வியாபாரம் இல்லை அப்படின்னு சொல்லி. குறிப்பாக இந்த அரசாங்கத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப வந்து அரசாங்கம் ஏன்னா இந்த கிளீன் ஸ்ரீலங்கா எல்லாம் அறிமுகப்படுத்திட்டு வராங்க. ஸோ இதை வந்து நிறைய பேர் விமர்சிக்காங்க, நிறைய பேர் ஆதரிக்காங்க. உங்களோட கருத்து எப்படி இருக்குது?
எனக்கு வந்து எங்களோட ஹஸ்பண்டில் எனக்கு பதினஞ்சாயிரம் காசு இருக்குது. நான் உள்ளே தான் சொல்கிறேன். ஆனால் அரசாங்கம் இப்போ சாதாரணமாக அரிசி இல்லாட்டி எது இல்லாட்டி நாங்கள் நல்லா போகுதே. எங்களுக்கு இந்த கேஸ் போலிங் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கே. கேஸ் போலிங்கில் நாங்கள் போலிங்கில் நிற்கலை, ஏதோ ச செய்கிறோம், நாங்கள் தொழில் செய்கிறோம், நல்லபடியாக போகுதுன்னு தான் சொல்ல முடியும் என்னையை பொறுத்தளவு.
இந்த வாழ்க்கையில வந்து பணம் தான் மக்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்று சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
பணம் வந்து இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும், நாளைக்கு எங்ககிட்ட இருக்கும். பணம் காசுன்னு சொல்கிறது இல்லை. நாளைக்கு எனக்கும் ரெண்டு நாளாக நான் வேலைக்கு வரலை, என்ன காய்ச்சிங்கன்னு உள்ளவங்க எல்லாம் ஏன் வேலைக்கு வரல என்ன சொல்கிறாங்க, அந்த பாசம் தான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அன்பு தான் முக்கியம்னு நினைக்கிறேன். பணம் வந்து இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு போகலாம். பணம் வந்து என்னைக்கு சம்பாரிச்சுக்கொள்ளலாம். எங்களோட பிள்ளைங்க பெருசாக வந்து எனக்கு தரலாம் தானே. அதுதான் நான் எங்கள் பிள்ளைங்களுக்கும் அதை தான் ஒன்று சொல்லேன். நான் என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நீங்கள் நல்லா வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான் எங்கள் பிள்ளைங்களுக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
சில விஷயங்களை பகிர்ந்திருந்தீங்கக்கா. உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு? உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக பாட்டு டெடிகேட் பண்ணணும்டா யாருக்காக என்ன பாட்டு டெடிகேட்?
எங்களோட பிள்ளைங்களுக்காகவும் எனக்காகவும் எங்களோட அம்மா அப்பாவுக்காகவும். சூர்யா தான் எனக்கு பிடிக்கும். சூர்யாவோட சோகம்னு போடுங்க.
நிகழ்ச்சி மூலமாக அவருடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், அவரது வேலையாக இருக்கட்டும், அவரது அனுபவங்களாக இருக்கட்டும், ஏன் ஒரு பொறுப்புணர்ச்சி மிக்க தாயாக வந்து அவர் எவ்வளவு பாடுபட்டு உழைக்கிறார் என்பதை சொல்லி உங்களுக்கு நிகழ்ச்சி மூலம் காட்டினார். இப்ப நிகழ்ச்சி மூலம் சூர்யாவோட பாட்டு வருது. பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம்.
என்னோட பேர் வந்து ஃபவாஸ் முகமது. நான் பிறப்பிடமான இடம் தெய்வலை. தற்பொழுது மாளிகாவத்தை வசித்து வருகின்றேன். ஜெம் அண்ட் ஜுவல்லரி சம்மந்தப்பட்ட இதில் டூல்ஸ் செக்ஷன் அப்படி ஒவ்வொரு செக்ஷன் ஒன்று இருக்குது. அந்த கம்பெனி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து கொண்டு இருக்கேன். கம்பெனியில் இருக்கிறாங்க நிறைய பேர். ஒவ்வொரு இடத்துல பிரான்ச்சஸ் ஒன்று இருக்குது. அதில் ஒரு பிரான்ச் ஒன்று தான் பெட்டாலயம் இருக்குது. தற்பொழுது நான் இங்கே வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். ஆனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கத்தில் எந்த குழப்பமும் இல்லை எங்களுக்கு. அரசாங்கம் நல்லம். இன்னும் கொஞ்சம் காலம் கொடுக்கணும் அவங்களுக்கு. இன்னும் ரெண்டு இரண்டு மாதம் தான் பூர்த்தி ஆகுது வந்து நல்லம். அதில் க்ளீன் ஸ்ரீலங்கான்ற திட்டத்திலையும் நல்லா நடந்து கொண்டு வருது. ஆனால் அரசாங்கம் எது செஞ்சாலும் பொதுமக்கள்கிட்ட ஒரு ஒத்துழைப்பு தேவையாக இருக்குது. அவங்களோட அந்த ஒத்துழைப்போட நல்ல மாதிரி க்ளீன் பண்ணுற விஷயங்கள்லையும் மற்ற எல்லா விஷயமும் எதாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நல்ல மாதிரி செஞ்சு வர்றது நல்லம். அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது மக்களுடைய ஒரு கடமையாக இருக்குது.
சரி, இந்த பொருளாதார கட்டமைப்பு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொருளாதார பிரச்சனைடா கொஞ்சம் இருக்குது, சிக்கலாக தான் இருக்குது. நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயங்கள் பிளாக் ஆகி கொண்டு வருவது, சில பொருள் பொருள்கள் நாட்டில் இல்லாமல் இருக்குது. தேங்காய் அது அது ஒரு இன்றைக்கு ஒரு பிரச்சனை உருவாகி உப்பு இல்லைண்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது. அதே நேரத்தில் இயற்கையான சூழல், இயற்கை அனர்த்தங்களால் பிரச்சனையாகவும் இருக்குது. பழைய முந்தைய அரசாங்கத்தால் செஞ்ச சில ஊழல்கள் பிரச்சனை அதுகளாலேயும் சில சிக்கல்கள் இருக்குது. ஆனபடியாக இந்த நாட் இந்த இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்து எல்லாம் நிறைவேறும் என்றால் நல்ல என்று நாங்கள் எதிர்பார்த்து நிற்கும். நாட்டுக்கு மாற்றம் ஏற்படணும்னா இப்போ இனி அரசாங்கத்தில் பிரச்சனை வேண்டி இல்லை, மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் ஏற்படணும். இப்போ க்ளீன் ஸ்ரீலங்காண்ட எடுக்கிற நேரத்தில் அவங்க ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வைப்பாங்க. இன்னொரு ஆள் வந்து குப்பையை வச்சுட்டு போயிடுவார். பஸ் போக்குவரத்துகள் இருக்குது, அதுவெல்லாம் பார்த்தாக்கா வெத்திலையை சாப்பிட்டு போட்டு துப்பிட்டு போயிடுவாங்க ரோட்டில், பாதைன்னு பார்க்க மாட்டாங்க, துப்பிட்டு போவாங்க. அந்த விஷயங்கள்லேருந்து மக்களோட ஒத்துழைப்பு தேவைன்னு தான் நம்மளோட முக்கியம். இது இப்போதைக்கு அரசாங்கத்துக்குரிய காலம் இந்த முன்னுக்கு இருக்குது. இப்போ தான் ரெண்டு மாதம் ஆகிருக்கு. இன்னும் முன்னுக்கு போக போக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு வருவோம், நல்ல மாதிரி நடந்து கொண்டு வருவோம். ஒத்துழைப்பு இல்லைன்னு எங்களுக்கு சொல்ல இயலாது. சில சில எல்லாரும் ஒத்துழை ஒத்துழைச்சி ஒரு ஒன்றாக தான் இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்குள்ளே இருக்கிற சிக்கல் என்னவென்றால் மக்களோட ஒத்துழைப்பு இருக்குது, மக்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இல்லை, அது இருக்குது. மக்களோட ஒத்துழைப்பு இருக்குது. ஆனால் நடந்திருக்கு என்னன்னு சொன்னால் சில சில இந்த குழப்பவாதிகள் தான் ஒவ்வொரு இன குழப்பங்கள் அப்படி அப்படி ஒவ்வொரு குழப்பவாதிகள் வந்து கொண்டு குழப்பத்தை உண்டாக்கி அதில் வந்த பிரச்சனையாக இல்லாமல் வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. மக்கள் என்ற நி நிலையில் பொதுவாக எல்லாம் மனிதன் தான். மனிதன் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒரு உதாரணம் எடுத்தால் ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ரோட்டில் நடந்தால் அந்த மனிதனை தான் நாங்கள் போய்ட்டு பார்க்குறோம். இவர் இன்ன ஜாதி இவர் இன்ன ஜாதின்னு நாங்கள் பார்க்க போகிறது இல்லை. அப்போ மனிதன் என்ற ரூபத்தில் மனிதனுக்கு ஒரு கஷ்டம்னா அந்த மனிதன் தான் போயிட்டு தக்கன ஒரு உதவி செய்து அதுக்குரிய ஏற்பாடு செய்யணும். ஆனபடினால எந்த விதமான இன கலவரங்கள் எதுவும் எங்களோட நாட்டில் அப்படி உருவாகிறதுக்கான அமைப்பு இல்லை. மனிதனாகவே உருவாக்கிக்கொண்டு ஒரு அவன் பொழப்புக்காக வேண்டி உருவாக்கிக்கொண்டு ஒரு சப்ஜெக்ட் தான் அது.
சரி, நீங்க சொன்னீங்க தெஹிவளையில இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. தெஹிவளையில இப்ப அண்மையில துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகினது, அது உங்களோட அருகாமை.
அந்த டைம் வந்து நான் இப்போ தெய்வலேருந்து ரொம்ப நாள் ஆகுது இங்கிட்டு வந்து அதை பற்றி பெரிய இது ஒன்று இல்லை. அது என்ன அது ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு கட் அவங்களோட சில அந்த என்ன சொல்லுவோம் நாங்கள் அந்த ட்ரக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதில் அண்டர் வேர்ல்ட் பிரச்சனைகள் அதில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும் இல்லாமல் அது அரசாங்கத்து மேலே எங்களுக்கு பழி சுமத்தேறாது.
இளைஞர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க, அதை பற்றி
இது கட்டாயமாக நிப்பாட்ட தான் வேணும். என்னன்னா இப்போ இன்றைக்கு எங்களோட வீட்டுகளில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் வயது வந்த பிள்ளைகளை நாங்கள் வெளியே அனுப்புறது கொஞ்சம் பயப்படுவோம் தான். காலத்தை பொறுத்த வகையில் ஒவ்வொரு ட்ரக்ஸ்களுக்கும் அதுக்கும் இதுக்கும் அடிமையாக்குறதுக்கும் அதை விற்பனை செய்வதற்காக வேண்டி சின்ன பிள்ளைகளை போயிட்டு ஒவ்வொரு பொருள்களை கொடுத்து அவங்களை ட்ரைனிங் பண்ணி எடுக்கிற அமைப்புகள் இருக்குது. அதில் இருந்து ம நாங்கள் பாதுகாக்கப்படணும், எங்களோட பிள்ளைகளும் பாதுகாக்கணும். அதுக்கு முற்று முழுதான ஒத்துழைப்பு எங்களோட அரசாங்கம் எங்களுக்கு அதை செஞ்சு தரும் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எங்களுக்கு மூணு பிள்ளைகளோ, ஒரு ஆண் பெண் குழந்தை, ரெண்டு ஆண் குழந்தையும் இருக்கிறது. பெரியவர்கள் தான் கொஞ்சம் வயசு பதினேழு பதினெட்டு இருபது வயசுக்குள்ள பிள்ளைகள். ஒரு ஒரு ஆள் இருக்கார் பதினஞ்சு வயசுக்குள்ளே. இனி ஆனால் நாங்கள் மிச்சம் கவனமாக தான் இருக்கோம்.
சரி, பிள்ளைகளுக்காக நீங்க ஒரு தந்தையா என்ன என்னத்தை அர்ப்பணிச்சிருக்கீங்க உங்க வாழ்க்கையில?
நாங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி படிப்பு கொடுக்க வேண்டிய முக்கிய காரணம் கல்வியை கட்டாயம் கொடுக்க வேண்டும். அது அமைப்பில் கொடுத்திருக்கிறோம். அதில் இந்த முன்னுக்கும் அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி தான் நாங்கள் எதையும் செய்கிறது பிள்ளைகளுக்காக வேண்டி தான், எங்கள் குடும்பத்துக்காக வேண்டி தான் நாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. அதோடு மற்ற ஏனைய ஏழை மக்கள்கள் அவங்களை கண்டால் எங்களால் வேண்டியதை உதவி செய்கிற அமைப்பிலும் நாங்கள் இருக்கிறோம்.
சரி, நீங்க வந்து ஆரம்பத்துல குறிப்பிட்டீங்க ஜெம்ஸ் இந்த இரத்தினக்கல் பகுதியெல்லாம் வேலை செய்றீங்க, அதை எங்க இருந்து கொள்வனவு செய்வீங்க நீங்க?
அது வந்து எங்களோட நிறுவனத்து த தலைவர் மாதிரி இருக்கிறாங்க, அவங்க அது செய்கிறாங்க. ஃபாரின்ல இருந்தும் கொண்டு வர்றது, இங்கே உள்நாட்டுக்குள்ளேயும் அமைப்பு இருக்குது. அதுக்கான சுமாராக போயிட்டு கொண்டு இருக்க பிரச்சனை ஒன்று இல்லை, கஷ்டம் இல்லை.
சரி, இப்ப வந்து நிகழ்ச்சியில ஒரு பாடல் ஒளிபரப்பாக இருக்கு. உங்களுக்கு விருப்பத்துக்குரிய பாடல் என்ன கேட்பீங்க நிகழ்ச்சி மூலம்? யாருக்காக டெடிகேட் பண்ணுவீங்க?
பாடல்கள்னு சொன்னால் கொஞ்சம் பழைய பாடல் தான், புது பாடல் அவ்வளோ இல்லை. பழைய பாடல் எதுக்கும் நான் நான் எயிட்டீன் நைன்டீன் உள்ள வர வந்த பா எஸ்பி பாலசுப்ரமணியமோட பாடல்கள் நல்ல விருப்பமாக இருக்கும். குடும்பத்துக்காக வேண்டி நாங்கள் அதை கேட்டுக்கொள்வோம்.
நிகழ்ச்சி மூலம் பல விஷயங்களை எடுத்துரைந்தாரு. இப்ப அவர் கேட்ட நிகழ்ச்சியில பாலசுப்ரமணியர் பாட்டு வருது, பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். ஓகே, இப்ப வந்து நிகழ்ச்சியை முடிச்சுக்கொள்ள நேரம் வந்துட்டு இது போன்ற மற்றொரு நிகழ்வினூடாக உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் சல்மானுடன் ஹனுஷியா. வணக்கம்.